ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சிம்பிளான டிசைன் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கேன்வாஸ் எடுத்துக்கலாம், லைனிங் கிளாத், மெயின் கிளாத்து. இப்போ பட்டி மடித்து தைக்க ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டு பதினஞ்சரை இன்ச்சு, கழுத்து அகலம் ரெண்டே கால், ஷோல்டர் மூணே முக்கால், ஆம்கோல் கட்டிங் அளவு ஆறேகால் இன்ச்சு, மார்பு சுற்றளவில் ஒரு பகுதி பதினோரு இன்ச்சு, தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு, பின்கழுத்தோட ரெடி அளவு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம நெக் பகுதி பார்த்தீங்கன்னா கேன்வாஸில் தான் கட் பண்ண போகிறோம். கழுத்து அகலம் ரெண்டே கால் இன்ச்சு, உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் ஒன்பதரை இன்ச்சு இருக்குது. நம்ம வந்து ஒன்பது இன்ச்சுக்கு நேராக இது போல் லைன் போட்டுக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு மூணு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். மொத்தம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஒரிஜினல் நெக்கோட அளவு பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சும் கீழ் அளவு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம திலகம் ஷேப்பை பயன்படுத்தி தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து அப்படியே உள்ளடங்கி மெதுவாக நம்ம வந்து லைன் போட்டுட்டு போக போக கீழே மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக போடணும். அப்போ தான் இந்த நெக்கோட ஷேப் நம்மளுக்கு அழகாக நீட்டாகவே இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நம் நம்ம வந்து அகலமாக நல்லா போட்டுக்கலாம். ரொம்ப அகலமாகவும் போடக்கூடாது, ஒடுக்கமாகவும் போடக்கூடாது. கரெக்டான அளவில் இந்த மாதிரி நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ அவுட்லைன் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச் அந்த அகலத்திலேயே நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது இன்ச்சு அந்த ஹைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு we shape வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம அழகாக நீட்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் அந்த வி ஷேப்பையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பகுதி நம்மளுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இதை நம்ம தச்சு முடிக்கிற வரைக்கும் பத்திரமா எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம லைனிங் கிளாத்தில் நம்ம வெட்டிய கேன்வாஸ் பகுதியை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுட்டு உள் ரவுண்டு பாருங்கள், நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். கேன்வாஸை ஒட்டியே நம்ம வந்து நழுவாமல் இருக்கிறதுக்காக லைன் போட்டுட்டோம். அதுக்கு மேலே பாருங்கள், கேன்வாஸ் மேலே ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் நம்ம வந்து இன்னொரு தையல் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கத்தை மேல் பக்கமாக வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இது மேலே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தச்சு வச்சுருக்கக்கூடிய லைனிங் கிளாத்தை கரெக்டாக சென்ட்ரு பண்ணி வச்சுட்டு உள் ரவுண்டு முன்னாடி போட்ட தையல் மேலேயே போட்டுக்கலாம். ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக நம்ம கெட்டி தையல் போட்டுக்கணும். ப்ளவுஸ் என்ன கலரில் எடுத்திருக்கோமோ அதுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேன்வாஸ் யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கால் இன்ச் மட்டும் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு நடுவில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேன்வாஸ் யூஸ் பண்ணாமல் தச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இப்போ ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வளைவு நெளிவு வரக்கூடிய எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக கட் பண்ணணும். அதே சமயம் அந்த கார்னர் பகுதியில் கண்டிப்பாக நம்ம கட் பண்ணணும்.
இப்போ இந்த பகுதியை நம்ம வந்து நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்திலே நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். இந்த படிமான தையல் போடும் பொழுது தையலோட சைஸ் பொடி தையலாக இருக்கணும். ப்ளவுஸுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். அதே சமயம் அடியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத் மேல் பக்கமும் சைடுலேயே தெரியக்கூடாது. தையல் பார்த்திங்கன்னா வளைவு நெளிவாக தைக்காமல் ஒரே அளவாக நேராகவே தச்சு வரணும். கார்னர் பகுதியிலலாம் ஊசியை உள்ளே இறக்கி துணியை திருப்பணும். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு அப்படியே பிசுறு தட்டாமல் அந்த தையல் பகுதி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பக்காவாக அழகாக நீட்டாக இருக்கும். அதே சமயம் நெக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரே அளவாக சேமாக ரொம்பவே அழகாக சூப்பராகவே இருக்கும். இப்போ அழகாக நீட்டாக நம்ம வந்து தச்சு முடிச்சிட்டோம். கீழே பட்டியெல்லாம் தச்சு நம்ம அவுட்லைன் தச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த we shape பகுதியை இது போல் ரெண்டாக மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா கேன்வாஸ் பகுதியுமே ரெண்டாக மடிச்சுட்டோம். அவுட்லைன் பாருங்கள், அப்படியே நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். மேல் பகுதியை அப்படியே விட்டுட்டு சைடுலையும் கீழேயும் மட்டும் பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு ஒன்னே கால் இன்ச் அகலத்தில் இந்த மாதிரி அதே ஷேப்லேயே நம்ம லைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எப்படி தைக்கிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லைனிங் கிளாத்தை கட் பண்ணி வச்சுட்டு இந்த கேன்வாஸ் பகுதியை கரெக்டாக வச்சுட்டு அவுட்லைன் அந்த ஒரு நூல் கேப்பில் நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிசைனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைனிங் கிளாத்தில் தைச்சதுக்கு அப்புறம் தான் மெயின் கிளாத்தில் நம்ம வந்து தைக்கவே ஆரம்பிக்கணும். இப்போ அவுட்லைன் ஃபுல்லாகவே தைச்சு முடிச்சிட்டோம். கரெக்டாக ஒரு அரை இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய பகுதியை இது போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மெயின் கிளாத்தை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேல் நோக்கி வர்ற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம வந்து லைனிங் கிளாத்தை வச்சுக்கலாம் பாருங்கள். மேலே வி ஷேப்க்கு மட்டும்தான் நம்ம வந்து தைக்க போகிறோம். கீழேயும் சைடுலேயும் தைக்கக்கூடாது. வி ஷேப்க்கு மட்டும் தைச்சிட்டு இந்த மாதிரி பாருங்கள், அதே அரை இன்ச்சு டிஸ்டன்ஸில் மீதி இருக்கக்கூடிய பகுதியை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபினிஷிங் அழகாக கிடைக்கிறதுக்காக தையலில் படாமல் இது போல் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். சைடில் பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை அந்த கிளாத்தை ஒட்டியே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பகுதியை நம்ம வந்து நல்ல பக்கமாக திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ நல்ல பக்கம் ஒட்டுலே ஓரத்திலே அழகாக நீட்டாக நம்ம வந்து படிமான தையல் போட்டுக்கலாம்.
இப்போ இந்த பகுதியை பாருங்கள், பின்பக்கமாக திருப்பி அவுட்லைன் ஃபுல்லாக நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். ரெண்டு துணியுமே சேர்த்து வச்சு. இப்போ நம்ம அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். இதோட சென்ட்ரு பகுதியை நம்ம வந்து அடையாளப்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ப்ளவுஸோட கழுத்து பகுதியை கரெக்டாக நம்ம வந்து சென்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது நம்மளுக்கு நெக்கோட உயரம் ஒன்பது இன்ச்சு வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். அதே சமயம் சென்ட்ரு பகுதியில் இந்த சைடும் அந்த சைடும் ஒரே அளவில் இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ இந்த சைடு மூன்றரை வருது அப்படின்னா அந்த சைடு மூன்றரை வருதான்னு செக் பண்ணணும். இல்லை இந்த சைடு மூணே முக்கால் வந்துச்சு அப்படின்னா அந்த சைடு மூணே முக்கால் வருதான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு சைடுமே அடையாளப்படுத்துறதுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு ஆரம்பிக்கும் போது கெட்டி தையல் போட்டுட்டு அந்த முன்னாடி போட்ட தையல் மேலேயே அழகாக நம்ம வந்து பொறுமையாக தச்சுக்கலாம். எப்போதுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா தையலோட சைஸ் பொடி தையலாக இருக்கணும். பெரிய சைஸு தையல் வச்சு தைக்கவே கூடாது. இந்த மாதிரி இணைக்கிற இடத்துல எல்லாம் பொடி சைஸ் தையலாக இருந்ததா அப்படின்னா ஒரு டைம் தைச்சாலே போதுமானது. பெரிய சைஸ் தையல் இருந்ததா அப்படின்னா நம்மளுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால பொடி சைஸ் தையலில் வச்சு தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம அழகாக நீட்டாக இணைச்சி முடிச்சுட்டோம். நூல் பீஸுற கையோடையே கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து லேஸை பயன்படுத்தி தான் தைக்க போகிறோம். இதுக்கு நம்ம கலர் லேஸும் யூஸ் பண்ணிக்கலாம், கோல்டு கலரும் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு கலராக இருந்தது அப்படின்னா நம்ம எல்லா சேரீக்குமே யூஸ் பண்ணி தைச்சுக்கலாம். ப்ளவுஸும் கோல்டு கலராக இருந்தது அப்படின்னா. இப்போ லேஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுத்தை ஒட்டியே தைக்காமல் கழுத்து பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு நூல் கேப் விட்டுட்டு நம்ம லேஸை பயன்படுத்தி தைச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல கார்னர் பகுதியில் கண்டிப்பாக ஒரு ஃப்ளீட் வைக்கணும். இந்த ஃப்ளீட் வைக்கும் பொழுது ஏனோ தானோன்னு வைக்காமல் கரெக்டாக வந்து நம்மளுக்கு அந்த முக்கோண ஷேப் வரணும். அந்த மூளை ஷேப் வரக்கூடிய இடத்துல கரெக்டாக முக்கோண ஷேப் வர்ற மாதிரி ஒரு ஃப்ளீட் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தைக்கணும். கழுத்தை ஒட்டியே தைக்கக்கூடாது. கழுத்து பகுதியிலேருந்து கரெக்டாக ஒரு மூணு நூல் கேப் விட்டுட்டு தான் நம்ம அந்த லேஸை பயன்படுத்தி தைக்கணும். லேஸுக்கு மேட்சாக இருக்கக்கூடிய நூல் கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு தையல் வந்து போட்டு முடிச்சிட்டோம். இந்த ஓரத்தில் இன்னொரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம ஒரு லைன் லேஸ் கொடுத்து தச்சிட்டோம். ரெண்டாவது லைன் தைக்கும் பொழுது கரெக்டாக ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டுட்டு தச்சுக்கலாம். அரை இன்ச் டிஸ்டன்ஸ் விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மெஷர்மெண்ட் எடுத்து அழகாக லைன் போட்டதுக்கப்புறமா லைன் மேலே லேஸை வச்சு தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரே அளவாக சேமாகவே கிடச்சிரும். கால் இன்ச் டிஸ்டன்ஸ்னால் நம்மளுக்கு வந்து அளவு தெரியும். கால் இன்ச்சுக்குமே நேராக தைக்க வரல அப்படின்னா கண்டிப்பாக லைன் போட்டுட்டு அந்த லைன் மேலே லேஸை பயன்படுத்தி தைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இடத்துலையுமே அழகாக நம்ம வந்து ஃப்ளீட் வச்சிடலாம். ஃப்ளீட் வைக்கும் பொழுது அந்த அப்படியே அந்த கார்னர் ஷேப்க்கு நேராகவே வரணும். கொஞ்சம் கிராஸாக தள்ளி வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து அப்படியே மாறி போயிடும். அதனால ஒரே அளவாக சேமாகவே நம்ம வந்து தச்சு வரணும். ஃப்ளீட் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அழகாக நீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். இந்த லேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தில் நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த பகுதியை அழகாக நீட்டாக நம்ம அயன் பண்ணி எடுத்துக்கலாம். அழகுபடுத்துறதுக்காக சென்டரில் ஸ்டோன் பீஸ் வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.